Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி அன்று இரவு இதை செய்தால் உங்கள் தலையெழுத்தை மாற்றுவார் விநாயகர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி வந்து வருகின்றது. இன்றைக்கி ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். சக்தி வாய்ந்த பரிகாரம். இதற்கு வந்து நவதானிய பரிகாரம் அப்படின்றது பேர். இதை நீங்கள் இன்று இரவு வந்து செஞ்சாலே போதும். வெள்ளிக்கிழமை எப்போல்லாம் சங்கடகர சதுர்த்தி வருதோ அப்போல்லாம் வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த விநாயக பெருமானின் அருளால் உங்கள் தலையெழுத்தே நிச்சயம் மாறும். அந்த ஆடம்பரமான வாழ்க்கை வாழ விரும்புவோர்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இதில் உங்களுக்கு விநாயகரின் அருள் மட்டும் கிடையாது, சுக்கிரனின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தங்கு தடைகளும் நீங்கி, வறுமைகளும் நீங்கி, அந்த கோடீஸ்வர யோகத்தை கூட ஏற்படுத்தி கொடுக்கின்ற அற்புதமான பரிகாரம். ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதும். அது என்ன, எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சங்கடகர சதுர்த்தி இந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. இந்த அற்புதமான நாளில் நம்ம சங்கடகர சதுர்த்தி பூஜை அப்படின்னாலே இரவு தான் வந்து செய்வோம். மாலை ஆறு மணிக்கு மேலே, ஆறு முப்பது மணிக்கு மேலே தான் எல்லா கோவில்கள்லையுமே அந்த விசேஷ பூஜைகள் இதெல்லாம் வந்து நடைபெறும். ஏன்னா இந்த சந்திரன் வந்ததுக்கு அப்புறம்தான் விநாயகருக்கு பூஜை அப்படின்றது இந்த சங்கடகர சதுர்த்தியில் ஒரு விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நம்ம இந்த பரிகாரத்தை நீங்கள் இரவு வந்து செய்யலாம். வீட்டிலையே எளிமையாக விநாயகரை வழிபட்டுட்டு நீங்கள் செய்யுங்க. ஒரு தீபத்தை மட்டும் விநாயகர் கீழே, எளிமையான கடவுள் தான் விநாயகர் பெருமான். ஒரு பத்து ரூபாய்க்கு அருகம்புல் வச்சு நம்ம வந்து வழிபட்டாலே போதும். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களையும் தீர்ப்பார் விநாயகர் பெருமான். அதுதான் சங்கடகர சதுர்த்திக்கு உள்ள ஸ்பெஷலே. இன்னைக்கு நம்ம சொன்ன மாதிரி அந்த ஒரு தீபத்தை மாலை நேரத்தில் நீங்கள் வந்து ஏற்றி வச்சிருங்க. இதை வந்து நீங்கள் இரவு வரைக்கும் தாராளமாக செய்யலாம். மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் கூட செய்யலாம். இதற்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை பயறு. அந்த மொச்சை பயிறு, வெள்ளை மொச்சை அப்படின்றது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த ஒரு தானியம். பொதுவாகவே விநாயக பெருமானுக்கு நவதானிய அந்த வழிபாடு அப்படின்றது சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆடம்பரமான வாழ்க்கைக்கு, கோடீஸ்வர வாழ்க்கைக்கு, சொகுசான வாழ்க்கைக்கு யார் காரணகர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரன் அருள் இருந்தால் நிச்சயம் நீங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வரர் ஆவீங்க. அதனால் இன்னைக்கு விநாயக பெருமானிடம் இந்த மொச்சை பயிரை ஒரு கைப்பிடி எடுத்து நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த சுக்கிரனுக்கு உரிய தானியமான இந்த வெள்ளை மொச்சையை வச்சு நம்ம விநாயகரை வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விக்னங்களையும் தீர்த்து வைப்பார் விநாயக பெருமான். அந்த நவக்கிரக தோஷங்களையும் போக்கி கொடுப்பார். அதனால் இந்த வெள்ளை மொச்சை அப்படின்றது எளிமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு கைப்பிடி இருந்தாலே போதும். சுக்கிரனின் அருளை சுலபமாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தானியம் இந்த வெள்ளை மொச்சை.
விநாயக பெருமானே, எங்கள் வந்து வாழ்க்கையில் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப வறுமையில் இருக்கேன், ரொம்ப பண பிரச்சனை, கடன் பிரச்சனை என்னால் தாங்கவே முடியல, இந்த சுக்கிரனின் அருளை எப்படியாவது எனக்கு வந்து பெற்றுக் கொடுங்கள் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த ஒரு கைப்பிடி மொச்சப்பயிரை நீங்கள் உங்கள் கைகளில் நல்லா மடக்கி வச்சுக்கிறங்க. வச்சுட்டு இந்த மாதிரிலாம் வேண்டிக்கிறங்க. என்னென்ன வேணுமோ கேளுங்க விநாயகரிடம். கேட்டுட்டு நீங்கள் இந்த மொச்சையை பூஜை அறையிலே ஒரு பவுலோ ஒரு கிண்ணமோ ஏதோ ஒன்று அதில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு சுத்தமான தண்ணீரை அதில் வந்து ஊற்றி வச்சுருங்க. இந்த பூஜை செஞ்சதுக்கப்புறமே நீங்கள் வந்து இதை செய்யுங்க. விநாயகருக்கு ஒரு டம்ளர் பால் அல்லது கல்கண்டு இதை மட்டும் வைக்க மறக்காதீங்க. ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சா கூட சரிதான். அதனால் கையில் கிடைக்கிற ஒரு எளிமையான ஒரு நட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் வந்து வைங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நம்ம பிள்ளையாருக்கு கண்டிப்பாக வைக்கணும் இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. அதனால் வச்சுட்டு இந்த வேண்டுதலை நீங்கள் முடிச்சுட்டு அந்த மொச்சப்பயிரில் தண்ணி ஊற்றி வச்சு பூஜை அறையில் கூட அதை வந்து வச்சுருங்க, இருக்கட்டும் அப்படியே. இதை வந்து மறுநாள் காலையில் எழுந்ததும் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அந்த ஒரு கைப்பிடி ஊற வச்சிங்க மொச்சப்பயிறு இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் வெளியில் பறவைகளோ விலங்குகளோ இல்லை பசுமாட்டுக்கு கொடுத்தா கூட ஓகே தான். இல்லை எதுவுமே வாய்ப்பில்லை அப்படின்னா மொட்டை மாடி பால்கனியில் வச்சுட்டிங்கன்னா உயிரினங்கள் எந்த உயிரினங்கள் வேணாலும் அதை வந்து சாப்பிட்ரும். இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சங்கடங்கள் யாவும் தீரும். நீங்கள் செஞ்ச அந்த கர்ம வினைகள் கூட தீரும். உங்கள் வாழ்க்கையில் அந்த தலையெழுத்தையே உங்கள் தலையெழுத்தையே மாற்றுவார் விநாயக பெருமான். சுக்கிர பகவானின் அருளை நிச்சயமாக விநாயக பெருமான் பெற்றுக் கொடுப்பார். அப்போ நம்ம தலையெழுத்தே மாறும் அப்படின்னா நம்ம இப்போ இன்றைக்கி கஷ்டத்தில் இருந்தாலும் நிச்சயமாக அது அப்படியே ஆப்போசிட் ஆகி உங்கள் வாழ்க்கையில் அந்த பொன்னும் பொருளும் சேரும், சுகபோக வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார் விநாயக பெருமான். சுக்கிரனின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அங்கே தான் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாள். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த மூன்று கடவுள்களின் ஆசீர்வாதமும் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அந்த பலனும் மும்மடங்கு உங்களுக்கு வந்து பெருகும். இந்த அற்புதமான சங்கடகர சதுர்த்தி நாளில் உங்கள் சங்கடங்கள் யாவும் தீர்ந்து அந்த சொகுசான வாழ்க்கை வாழ்வதற்கு நிச்சயம் விநாயக பெருமான் அருள் புரிவார். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.